அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சிலிருந்து கேட்கக்கூடிய முக்கியமான பொது அறிவு வினாக்கள் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒளி எதில் பரவாது? ஏ வெற்றிடம், பி கண்ணாடி, சி இரும்பு, டி மரம். சரியான விடை வெற்றிடம். ஆண்களின் குரல் நாண்களின் சராசரி நீளம் என்ன? ஏ பதினைந்து மில்லிமீட்டர், பி இருபது மில்லிமீட்டர், சி முப்பது மில்லிமீட்டர், டி இருபத்தைந்து மில்லிமீட்டர். சரியான விடை இருபது மில்லிமீட்டர். பெண்களின் குரல் நாண்களின் சராசரி நீளம் என்ன? ஏ இருபது மில்லிமீட்டர், பி பத்து மில்லிமீட்டர், சி பதினைந்து மில்லிமீட்டர், டி பதினெட்டு மில்லிமீட்டர். சரியான விடை பதினைந்து மில்லிமீட்டர். வளிமண்டல அழுத்தத்தை அளவிடும் கருவி எது? A heliometer, B multimeter, C anemometer, D barometer. சரியான விடை பாரோமீட்டர். வினாடி ஊசலின் அலைவு நேரம் என்ன? ஏ ரெண்டு வினாடி, பி ஐந்து வினாடி, சி மூன்று வினாடி, டி ஒரு வினாடி. சரியான விடை இரண்டு வினாடி. குதிரை திறன் என்பது என்ன? ஏ ஆயிரம் what, B எழுநூத்தி நாற்பத்தி ஆறு what, C எட்நூறு what, D ஐநூறு வாட். சரியான விடை எழுநூத்தி நாற்பத்தி ஆறு வாட். திரவங்கள் குளிர்விக்கப்படும் பொழுது என்னவாகும்? ஏ விரிவடையும், பி சுருங்கும், சி ஒரு பகுதி மட்டும் விரிவடையும், டி அனைத்தும். சரியான விடை சுருங்கும். வெப்ப ஆற்றலின் எஸ்ஐ அலகு என்ன? A degree Celsius, B Fahrenheit, C joule, D Kelvin. சரியான விடை ஜூல். காற்றின் வேகத்தை அளவிடும் கருவி எது? A heliometer, B pyrometer, C altimeter, D anemometer. சரியான விடை அனிமோமீட்டர். மனித மூளை இறந்த பிறகு எவ்வளவு நேரம் உயிருடன் இருக்கும்? ஏ பத்து நிமிடம், பி இரண்டு மணி நேரம், சி பதினைந்து நிமிடம், டி ஒரு மணி நேரம்.
சரியான விடை பத்து நிமிடங்கள். இது போன்ற பொது அறிவு வினாக்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.